ஏன் நான் நல்லதை நினைக்கணும்? நான் நல்லதை நினைக்க வேண்டிய அவசியம் என்ன? என்ன நியாயப்படுத்துறீங்க? இப்போ நீங்கள் நல்லதை நினைக்கிறதுக்கு என்ன நியாயப்படுத்துறீங்க? யாருக்குமே தெரியாத ஒன்றை நான் ஏன் சரி பண்ணணும்? அதுக்கு யாருக்கும் தெரியல அப்படிங்கிறதுனால அது சக்தி இல்லைன்னா நினச்சிடாதீங்க. ஒரு மனிதனையே மிகப்பெரிய ஆற்றல் உள்ளவனாக மாற்றக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குதுங்க? எண்ணத்துக்கிட்ட தான் இருக்கு. அது எப்படி தெரியுங்களா? ஒரு ஆலமரம் வர விதை காரணமாக இருப்பதை போல் என்னுடைய சொல்லையும் என்னுடைய செயலையும் நான் ஃபார்முக்கு கொண்டு வர யார் காரணமாக இருக்கிறதுங்க? எண்ணம் தான் காரணம். எண்ணம் இல்லாமல் வாழ்க்கை என்பது இல்லை. எனக்கு ஒரு மரம் வேணும்னா ஒன்று தரமான தோட்டம் இருக்கணும், நல்ல விதை இருக்கணும். அப்படி என்கிட்ட இருக்க தரமான தோட்டம் என்பது என் மனம். அந்த மனம் நான் நல்லா தவம் பண்ணி ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். செகண்ட், தற்சோதனை பண்ணி நல்ல எண்ணங்களை விதையாக மனசில் தூவணும். இந்த ரெண்டும் நல்லா இருக்கிறவங்க தான் நல்ல சொல்லையும் நல்ல செயலையும் உருவாக்க முடியும். ஆலமரம் எவ்வளோ பெருசு இருந்தாலும் அவ்வளோ பெரிய ஆலமரத்தையும் இத்தினூண்டு விதை தானே உருவாக்குச்சு. விதை கண்ணுக்கு தெரியல, பூமிக்கு அடியில் இருக்குதுங்கிறதுனால விதையை மதிக்காமல் இருந்தால் ஆலமரம் வருமா? வராது. அப்போ மரத்திற்கு விதை காரணம், எண்ணம் தான் சொல்லுக்கும் செயலுக்கும் காரணம். அதனால தான் எல்லா மதத்திலும் இந்த தத்துவத்தை புரிகிற மாதிரி சொல்ல முடியல. ஆனால் என்ன சொன்னாங்கன்னா, கோவிலோ பள்ளிவாசலோ சர்ச்சோ போனீங்கன்னா கடவுள்கிட்ட வேண்டு, கல்யாணம் ஆகணும், குழந்தை பெற்றுக்கணும், வீடு கட்டணும், டூர் போகணும், எதுவாக இருந்தாலும் கடவுள்கிட்ட சொல்லுன்னு ஏன் சொன்னாங்கன்னா, எனக்கு என்ன தேவைன்னு எனக்கு யோசிக்க தெரியணும். நான் யோசிச்சாதான் என் காந்தத்தில் பதியும். நான் பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு தேவைன்னு எடுத்து சொல்லணும். இந்த ப்ராசஸ்லாம் நடந்தால் தான் பிரபஞ்சம் எனக்கான சூழ்நிலை கொடுக்கும். இதை தான் கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்னு சொன்னாங்க.